ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு கதிர் இயக்கத்தில் வெளியான காதல் தேசம் படத்து மூலமா நாயகனா அறிமுகமானவர் தான் நடிகர் அப்பாஸ். அந்த படத்தின் வெற்றியால் அவருக்கு தொடர் வாய்ப்புகள் வந்தன. அவருக்கு பெண் ரசிகர்கள் அதிகரித்தனர். விஐபி, மின்னலே, பூச்சூடவா, பூவேலி, படையப்பா, சுயம்வரம், மலபார் போலீஸ், திருட்டு பயலே உள்ளிட்ட பல படங்கள் நடித்தார். தெலுங்கு, கன்னடம், இந்தி உள்ளிட்ட சில மொழி படங்களும் நடித்திருப்பார். ஒரு சில கட்டத்தில் இவருக்கு போதிய வாய்ப்புகள் வராதனால இறுதியாக தமிழில் உருவான ராமானுஜன் படத்தில் சிறு கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். அதன் பிறகு சில விளம்பரங்களிலும் நடிச்சிருப்பார். அதன் பின் அவர் தனது மனைவி குழந்தையுடன் நியூசிலாந்தில் குடியேறிவிட்டார். அவருடைய மனைவி அங்கு முன்னணி ஆடை வடிவமைப்பாளராக பணி பணிபுரிந்து வராங்க. அப்பாஸும் முன்னணி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார் என்றும் மகன் ஏமான் மற்றும் மகள் எமீரா இருவரும் அங்கு படித்து வருகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. நீண்ட இடைவெளிக்கு பின் மீண்டும் நடிக்க வருகிறார் அப்பாஸ். இயக்குநர்கள் புஷ்கர் காயத்ரி ஆகியோரது தயாரிப்பில் ஒரு இணையத்தொடர் உருவாக்கப்படுகிறது. அத்தொடரை களவாணி நையாண்டி, களவாணி டூ உள்ளிட்ட பல படங்களை இயக்கிய இயக்குனர் சர்க்குணம் இயக்குகிறார். இவருடைய இயக்கத்தில் அதர்வா, ராஜ்கிரண் உள்ளிட்டோர் நடித்த பட்டத்தரசன் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது நவம்பர் மாதம் வெளியானது. அந்த படத்தை தொடர்ந்து இந்த இணையத்தொடரை அவர் இயக்குகிறார். இந்த தொடரில் தான் நடிகர் அப்பாஸ் நடிக்கிறார். நடிகைகள் துஷாரா விஜயன், அதித்தி பாலன் உள்ளிட்டோர் முதன்மை வேடங்களில் நடிக்கிறாங்க. இத்தொடருக்கு எக்ஸாம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அமேசான் இணையத்தில் வெளியிடுவதற்காக இந்த தொடர் தயாரிக்கப்படுகிறது என்றும் இத்தொடரின் தொடக்க விழா நாளை நடைபெற உள்ளது என்றும் சொல்கிறார்கள். தொடக்க விழாவை தொடர்ந்து படப்பிடிப்பு தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கேரள மாநிலம் வண்டிப்பெரியாறுவில் முதல் கட்ட படப்பிடிப்பு நடைபெறவிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இயக்குநர் சர்க்குணம், நடிகர் அப்பாஸ் ஆகியோருக்கான காரண பெயராக இந்த தொடரின் பெயர் அமைந்துள்ளது. இந்த தேர்வில் வெற்றி பெறும் இருவரும் மீண்டும் உற்சாகமாக வலம் வருவார்கள் என்று அந்த தொடரில் பணியாற்றுவோர் நம்பிக்கையாக சொல்கிறார்கள். அதை தாண்டி அப்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை செஞ்சாருன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆச்சு. பொதுவாக நடிகர் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் என்னதான் செம்ம அழகாக இருந்தாலுமே அவங்களுக்கான நேரம் வந்து கரெக்டாக அமையணும். அப்பாஸுக்கு தமிழ் ஒழுங்காக வராதனால அடுத்தடுத்து அவர் பட வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாச்சு. அதை தாண்டி அவரோட மேனேஜர்ஸ் இந்த சில சித்து விளையாட்டுனால அவரால் பட வாய்ப்புகளே பெறாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் சாக்லேட் பாய் இருக்கவே மாட்டாடான்னு சொல்லி நல்ல நடிகராகவும் வலம் வந்துட்டு இருந்தார். சமீப காலம் வரைக்கும் நல்லா நடிச்சிருந்த அப்பாஸுக்கு தொடர்ந்து என்னடா பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே யோசிக்கும் போது தான் தெரிஞ்சது அவருக்கு பட வாய்ப்புகள் பெருசாக வராதனால நியூசிலாந்தில் போய் இருக்கிற காசு வச்சு செட்டில் ஆகிட்டாரு. அங்கே போய் ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்த நடிகர்களை ஒரு மிகப்பெரிய நடிகராக அப்பாஸ் வலம் வந்துட்டு இருந்தார். இவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆவார்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நல்லா வந்துட்டு இருந்த மனுஷன் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குற அளவுக்கு அவரோட கரியத்தில் ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி இப்போ அவர் மறுபடியும் கம்பேக் கொடுக்குற விஷயம் அவரோட ரசிகர்கள் ரசிகர்களுக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லலாம். அதை தாண்டி அப்பாஸ் வந்து திரையில வரப்போறாரு அப்படின்னா அவர் என்ன மாதிரி கேரக்டர் வரப்போறாரு சொல்லி யோசிக்கிற நிறைய பேர்கள் வந்து அவர் பயங்கரமான ஒரு ட்ரீட் கொடுக்க போறாருன்னு சொல்லலாம். ஏன்னா புஷ்கர் காயத்ரி பொறுத்த வரைக்கும் அவங்களோட படங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். விக்ரம் வேதாவும் அவங்க தான் எடுத்தாங்க. இந்த படத்துக்கு பயங்கரமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க நம்பலாம். அமேசான் ரிலீஸ் ஆகுது இந்த படம். அப்பாஸ் ஒரு கம்பேக் கொடுக்க போறாரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பளம் பேசியிருக்காரு சொல்லலாம். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.